ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து இந்த டிஃப்ரென்ஸ் எதுனாலன்னு தெரியல. அதனால தான் உங்ககிட்ட நான் கேட்கலான்னு போட்டேன். கூகுளில் வந்து நான் செக் பண்ணேன், gold rate today in Chennai. இன்றைக்கி 25ஆந்தேதி ஏப்ரல் மாதம் 6710 ரூபா வந்து சென்னையில் வந்து கோல்டு ரேட் வந்து காமிக்குது. ஸோ இதே இது பார்த்தீங்கன்னா 6710 ரூபா, நல்லா பார்த்துக்கங்க. இதே இது கோல்டு ரேட் வந்து நான் வந்து கேரளாவில் எவ்வளோ அப்படின்றத பார்த்தேன். ஏன்னா கேரளாவில் வந்து தங்கம் விலை கொஞ்சம் கம்மி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கேரளாவோட ரேட்டு என்னன்னு பார்த்தா 6625 ரூபான்னு போட்டிருக்குது. ஸோ சென்னைக்கும் கேரளாவுக்கும் வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 85 ரூபா கிட்ட வந்து டிஃபர் ஆகுது ஒரு கிராமுக்கு, சரிங்களா? எதனால இந்த டிஃப்ரென்ஸுன்னு எனக்கு தெரியலை. ஸோ கோல்டு ரேட் வந்து ஏன் வந்து தமிழ்நாட்டில் ஒரு மாதிரியும், அதே இது நான் மதுரை செக் பண்ணி 6710 ரூபா தான் காமிக்குது. இதே இது வந்து சரி நம்ம தலைநகரமான டெல்லியில் எவ்வளோ விற்கிதுன்னு அப்படின்னு பார்த்துடலான்னு வந்து நான் பார்த்தேங்க. ஸோ டெல்லியில் பார்த்தீங்கன்னா, ஸோ அதே வெப்சைட்டுக்கு தான் நான் போகிறேன். ஸோ டெல்லியில் வந்து 6640 ரூபான்னு காமிக்குது. ஏன் வந்து கோல்டு வந்து சென்னையில் இவ்வளோ விலையாக இருக்குது, டெல்லியில் ஒரு விலையாக இருக்குது, கேரளாவில் ஒரு விலையாக இருக்குது? ஸோ இது ஏதாவது தெரிஞ்சால் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வந்து 4 நாளாக வந்து மண்டையை குழப்பிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ ஒருத்தவங்கள்ட்ட நான் கேட்டேன், அவங்க சொன்னாங்க கேரளா தங்கம் பியூர் தங்கம் கிடையாதுன்னாங்க. பட் வந்து எனக்கு டவுட்டாக இருக்குது. ப்ளீஸ்.